ஆனால் அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தை பிரபஞ்சம் ஏதோ உங்ககிட்ட பேசுது, இந்த வார்த்தையை சொல்லவும் தான் எனக்கு அப்போ நம்ம பிரபஞ்ச சபையில் உள்ள ஆற்றல் வந்து எல்லாரையும் பேச வைக்கிது, கேட்க வைக்கிது அப்படின்ற ஒரு நிலைப்பாடாக நான் யோசித்துக்கிட்டேன்.
ம்.
அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பாயிண்டில் நான் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்க்கும்போது பிரபஞ்சம் ஏதோ உங்ககிட்ட பேசுது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை அவங்க கொடுத்துருக்காங்க அதில்.
ம்.
பிரபஞ்சத்தோடு சிவசபையினுடைய ஆசானாக வலம் வருகின்ற காலத்திற்கு முன்பாக பிரபஞ்சத்தோடு அகத்தியனோடு பேசிய அத்தகைய வார்த்தைகளின் ஒட்டுமொத்த பேராற்றல் தான் இன்று பிரபஞ்சத்தை பேச வைத்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளின் மூலமாக அகத்தியனோடு அமர்ந்து உரையாடி சிவத்தோடு திருமூர்த்திகளோடும் முப்பெரும் தேவியர்களோடும் கணங்களோடும் அமர்ந்து அமர்ந்து சித்தன் உரையாடி கண்ட அற்புத பயண நிலைகளின் மூலமாகவே இன்று வேல் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய உரையாடல்களே இன்று பிரபஞ்சத்தில் அனைவரும் உரையாடுகின்ற உரையாடல்களின் சாராம்சம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக தர்ம யுகமாக மாற்றப்பட்டு விட்டது கலியுகம் என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்றைய நாள் அருள்வேல் பகிர்வு விழா என்ற ஒரு மாபெரும் பிரபஞ்ச பேரன்பு திருவிழாவை கொண்டாடிய சபைதனில் இருந்து தர்ம யுகமாக மாற்றப்பட்டு விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் தர்மத்திற்கு மாறாக இருக்கின்ற அத்துணை உயிர்களையும் வேறறுக்கின்ற பணிதனையும் என் வேல் செய்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக வேறறுக்கப்படும் தர்மத்திற்கு மாற்று செயல்கள் ஈரேழு 14 லோகங்களிலும் இனியும் தலை காட்ட முடியாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு இடங்களிலும் வேல் பகிர்ந்தாகிவிட்டது, ஒவ்வொரு லோகங்களுக்கும் பகிர்ந்தாகிவிட்டது. சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட 11,000 யுகமாக கண்ட தவ புண்ணியம் பணி செய்ய துவங்கிவிட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணிக்கு முன்பாக எம் மாற்று பணிக்கும் இடமில்லையடா என்று அகத்தியன் சபையிலிருந்து சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் என்றால் என்ன, சிவம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன என்னும் நிலைதனை பிரபஞ்சம் அறிய துவங்கிவிட்டது. பிரபஞ்சத்தை அறிய துவங்கிவிட்டோம் யாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அறிந்து கொள்ளாவிடில் அறிந்து கொள்வோம் ஒவ்வொரு நிலையையும் என்று உரைக்கின்றோம்
ஓம்
ஓம் அகத்தீசாய
அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
நமக.
அது எத்தகைய மானிடன் மனதிற்குள் இருக்கின்ற மாற்று நிலையாக இருந்தாலும் ஒன்று மாற்று நிலையை வேறறுப்போம் அல்லது அவனை மாற்றி அமைப்போம் என்ற அகத்தியன் ஆசிகளும் சூளுரையும் வழங்கி ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய.
அகத்தீசாய நமக.